அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக ஹீலிங் செய்தியை இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதுவும் டேக் ட்ரினிட்டி அக்குபஞ்சர் சென்டர் என்கிற இந்த வாழ்வியல் முறை கிளினிக் வழியாக உங்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கீங்களா? உடம்பு நல்லா இருக்கா? நல்லா குளிச்சு தெம்பாக இருக்கிறீங்களா? அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் நன்றாக வாழ என்னுடைய ஆசீர்வா ஆசிர்வாத வாழ்த்துக்கள். இன்று நான் முக்கியமாக ஒரு செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுவது மூச்சு. மூச்சில் என்னடா இருக்குது, பேச்ச விட்றா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மூச்சில் முக்கியமான விஷயம் அடங்கியிருக்குது. அதனால் மூச்சை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மூச்சுன்னா என்ன? உள் இழுத்தல், இருத்தல், வெளிவிடுதல், இதுதான் மூச்சு. ஒரு முழு மூச்சுங்கிறது நீ உள் இழுப்பதும் இருத்தல் வைத்திருப்பதும் வெளிவிடுவதும். எனவே மூச்சு பயிற்சி ரொம்ப நல்லது. அதனால் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஒழுங்காக மூச்சு இழுத்து விடுங்க. நுரையீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நுரையீரல் தான் நம் உடலின் ரத்தத்தை புதுப்பித்து புதுப்பித்து கொடுக்கிறது. மூச்சு ரொம்ப முக்கியமானது, அதனால் விட்டுறாதீங்க. சரி, ஒரு நாளைக்கு எத்தனை முறை மூச்சு விட்றோம்? இதெல்லாமா ஃபாதர் உட்காந்து எண்ணுவாங்க அப்படின்னு யோசிக்க தோணுதில்ல. இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை அப்படின்னு கணக்கு பண்ணுறாங்களாம். இருபத்தோராயிரத்தி அறுநூறு தடவை மூச்சு விட்றதா ஒரு நாளைக்கு கணக்கிடப்படுகிறது. இது ஒரு நாளைக்கு உட்காந்து யோசித்து பார்த்துட்டு ஐயோ ஐயோ ஃபாதர் நீங்கள் சொன்ன கணக்கு தப்புன்னு என்ன திட்டாதீங்க. ஒரு ஓரளவு கணிக்கப்பட்ட ஒரு கணிப்பு தான் அது. அப்போ இந்த இயல்பாக மூச்சு விடுறது எவ்வளோ நேரம் அப்படின்னு யோசிக்கலாம். இயல்பான மூச்சு எவ்வளவு எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஒருத்தர் என்ன விளக்கம் கொடுத்தாருன்னா, உள்ளிழுக்கிற மூச்சு எட்டு அங்குலம் நீளமா, உள்ளிழுக்கிற மூச்சு எட்டு அங்குல நீளம், வெளிவிடுற மூச்சு பன்னெண்டு அங்குல நீளமா. இயல்பான மூச்சை உள்ளிழுப்பது எட்டு அங்குல நீளம், வெளிவிடுவது பன்னெண்டு அங்குல நீளம். இதுலேயே இயல்பான மூச்சிலே நாலு அங்குலம் விரயமாக போதான். இயல்பான மூச்சிலேயே நாலு அங்குலம் விரயமாக போகுது. ரைட்டு. இப்போ இது இயல்பாக இருக்கிற மூச்சு விடுகிற நிலை. வாழ்வின் நியல் நிலையும் செயல்பாடுகளுக்கு ஏற்ப மூச்சியினுடைய ஓட்டமும் மாறுபடும் அப்படிங்கிறாங்க. நம்முடைய இயல்புக்கு மாறான சூழல் என்ன பண்ணும்? இயல்புக்கு மாறான மூச்சு ஓட்டத்தை கொடுக்கும். அப்படிதானே? இயல்பாக இருக்கும்போது மூச்சு ஓட்டம் அது. இயல்பான சூழல் இல்லைன்னா என்ன ஆகும்னா மூச்சு ஓட்டம் இயல்புக்கு மாறாக இருக்கும் என்று சொன்னாங்க. புறச்சூழல் அகச்சூழலை பாதிக்கிறது. அகச்சூழல் பாதிக்கப்படும் பொழுது நம்முடைய மூச்சு சுவாசமும் பாதிக்கப்படுகிறது. ஒன்று சூழலை சரியாக்கு, இல்லைன்னா சரியான சூழலை உருவாக்கு அப்படிம்பாங்க. அப்பதான் உன்னுடைய மூச்சு சரியானபடி இயங்கிக் கொண்டிருக்கும். நம் சூழல் நம் கட்டுக்குள் இல்லை என்றால் நம் மனதையாவது நம் கட்டுக்குள் வைத்திருக்கணும். ஏன்னா சூழலை நம்ம கட்டுக்குள் வைக்க முடியலன்னா நம்முடைய மனசை நம்ம கட்டுக்குள்ளே வைக்கணும். அதான் சொல்லுவாங்களா, நீ ஊருக்கே செருப்பு போடலன்னா பரவாயில்ல, அப்படி அட்லீஸ்ட் உங்காலுக்காக செருப்பு போடணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. உலகையே நீ சமாதானமாக வச்சிருக்க முடியலன்னா பரவாயில்ல, நீயாவது சமாதானமாக இருக்கணுமா இல்லையா? ஏன்னா இயல்புக்கு மாறான சூழல் உனக்குள் இருந்தால் உன் மூச்சு ஓட்டம் இயல்புக்கு மாறாக இருக்கும். இயல்பாக இருக்கும் பொழுதே நாலு அங்குலம் வீணாக போயிட்டு இருக்கு. இயல்புக்கு மாறாக இருந்ததுன்னா எத்தனை அங்குலம் வீணாக போகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால் நம்முடைய மூச்சு இயல்பாகவும் சரியாகவும் சூழலினால் பாதிக்கப்படாமலும் விரயமாகாமலும் இருக்கணும். இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏங்க சொல்கிறேன்னா, நம்முடைய ஆயுளை கணக்கிடுவது வருடங்களை வைத்தல்ல. நிறைய பேர் என்ன நினைக்கிறேன், எத்தனை வருஷம்டா வாழ்ந்த அப்படின்னு, நான் எழுபது வருஷம், எண்பது வருஷம், தொண்ணூறு வருஷம், நூற்றி ரெண்டு வருஷம் அப்படிலாம் சொல்கிறோம். அப்படி கிடையாது. ஆயுளை கணக்கிடுவது ஆண்டுகளை வைத்தல்ல, நாம் விடுகிற மூச்சை வைத்து தான் ஆயுளை கணக்கிடப்படுகிறது. இழுத்து விடும் மூச்சு எங்கு இருக்கிறது, அதில் தான் நம்முடைய ஆயுள். அரை மூச்சு நமக்கு ஆயுள் போச்சு தெரியுமா? உள் இழுத்த மூச்சு வெளியே வரலன்னா அரை மூச்சு ஆயுள் போச்சு இல்லை. அதனால் இழுத்து விடுகிற மூச்சை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். விரயமாக்கிடாதீங்க. நீ விடுகிற மூச்சு காற்று முதற்கொண்டு விரயமாகாமல் இருந்தால் உன் சுவாசம் பயிற்சி பெற்று நீ விடுகிற மூச்சு இறுதி வரை சரியான மூச்சாக இருக்கும். ஏன்னா மூச்சில் தான் நம் வாழ்வு இருக்கிறது.